அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அல்லல் மலரடி வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் இது தொடர்பான நிகழ்வு இடம்பெறும். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எந்த நிகழ்வும் இடம்பெறாது. நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய நிகழ்ச்சி, இந்த பதிவிலே நாம் காணக்கூடியது மிக மிக முக்கியமான ஒன்று, ஒரு மருத்துவ குறிப்பு. இந்த மருத்துவ குறிப்பு மிக அற்புதமானது, பல நோய்களை நீக்கக்கூடியது, மிகவும் மிக சுலபமானதும் கூட. சரி, நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்று நாம் பார்க்கக்கூடியது வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு. இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பின் மகத்துவத்தை பற்றி வள்ளல் பெருமான் மிக அழகாக நித்திய கர்மம் என்கின்ற அந்த தொகுப்பிலே கூறியிருக்கிறார். அந்த நித்திய கர்மம் என்கின்ற தினசரி மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சியிலே வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு முக்கிய இடம் பெறுகிறது. இதன் ஏன் வள்ளல் பெருமான் மிகப்பெரிய ஞானி, அந்த ஞானி இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து தினசரி அதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார் என்றால் அதில் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்க வேண்டும். மருத்துவ குறிப்பு நிறைய நமக்கு கொடுத்திருக்கிறார் வள்ளல் பெருமான். அந்த மருத்துவ குறிப்பிலே ஒன்றுதான் இது, இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு. சரி, இந்த வெற்றிலையில் என்ன இருக்கிறது, பாக்கில் என்ன இருக்கிறது, சுண்ணாம்பில் என்ன இருக்கிறது, அதை மீது தெரிந்து கொள்வோம். அதை தெரிந்து கொண்டால்தான் அதனுடைய உண்மைத்தன்மை தெரியும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஆகாசம் என்று சொல்லக்கூடிய இறைநிலை நிரம்பி இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இந்த ஆகாச நிலைதான் பஞ்சபூத தத்துவங்களை உருவாக்குறது. இந்த பஞ்சபூதங்கள் மூலம் பிரபஞ்சம், மனித உயிர்கள், நாம் பார்க்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் உருவாகி இந்த பிரபஞ்சமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த பூமியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆகாசம் என்பது மூடநிலை, அதுதான் மறைபொருள். அந்த மறைபொருளின் நிலை கொண்டுதான் மற்ற ஐந்து பூந்தங்கள் பூதங்களும் அதனுடைய திணிவுக்கு ஏற்ப மண்ணாக, நீராக, நெருப்பாக, காற்றாக மாறி இந்த புவியிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதும் தெரியும். சரி, இந்த வெற்றிலையில் என்ன இருக்கிறது? வெற்றிலையில் அபரிமிதமான ஆகாச சக்தி இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கக்கூடிய ஆகாசம் வெற்றிலையில் நிரம்பி இருக்கிறது. அந்த நிரம்பி இருப்பதன் காரணத்தினால்தான் அந்த இலை வெற்றி என்பது வெற்றிடம். அந்த வெற்றிடம் என்பது ஆகாயம். அந்த வெற்றிடத்திலே நிரம்பி இருப்பதுதான் ஆகாய நிலை. அந்த வெற்றிடம் என்று சொல்லக்கூடிய இலைதான் வெற்றி இலை. அங்கே வந்து ஆகாசம் என்று சொல்லக்கூடிய பிறருக்கு காட்டாத மறைந்திருக்கும் இறைப்பொருள் நிறைந்திருக்கிறது. சரி, இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வெற்றிலை பாக்கை எப்படி போடணும்? அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நமது கிராமத்துல பார்க்கலாம், இன்னும் பார்க்கலாம், ஒரு வெத்தலை பட்டி வச்சிருப்பாங்க. அந்த வெத்தலை பட்டியில வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் நிரம்பி இருக்கும். இன்றும் கூட வயதானவர்கள் நிறைய இந்த வெத்தலை பாக்கு போடுறாங்க. இது வெத்தலை பாக்குங்கிறது வயசானவர்களுக்கு அப்படின்னு நம்ம முடி கட்டிடுறோம், கிடையாது. எல்லோருக்கும் மிக முக்கியமானது இந்த வெத்தலை பாக்கு. சரி, வெத்தலை பாக்குல சொல்லியாச்சு, வெத்தலையில வந்து என்ன இருக்குது உங்களுக்கு? ஆகாசக்தி இருக்குது. பாக்குல என்ன இருக்கு? பாக்குல தோற்பு, அதாவது சுவையில வந்து இந்த அருண் சுவையில தோற்பு சுவை அபரிமிதமாக நிறைந்து நிறைந்திருக்கிறது. இந்த பாக்கு துவர்ப்பு சுவை நமக்கு தேவை. அந்த துவர்ப்பு சுவை என்ன செய்கிறது? பித்தத்தை போக்குது. பித்தத்தை போக்குவதற்கு பித்தம் நமது உடம்பிலே வேண்டும். அந்த பித்த நீர் அபரிமிதமாக சுரந்து விட்டால் அந்த நீரை கழிவை வெளியேற்ற வேண்டும். எந்த கழிவையும் வெளியேற்றினால்தான் அங்கே அங்கே ஒரு ஆனந்தம் கிட்டும். சரியா? எனவே அந்த துவர்ப்பு சக்தி அங்கே இருக்கிறது. சரி, சுண்ணாம்புல என்ன இருக்கு? சுண்ணாம்பு முழுவதும் கால்சியம். நமது எலும்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இன்று பெண்களுக்கு நிறைய எலும்பு நோய் வருவதற்கு காரணம் அவருடைய அந்த மாதவிடாய் பிரச்சனை. அந்த மாதவிடாய் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இந்த சுண்ணாம்பு. இந்த சுண்ணாம்பு அவங்களுக்கு கால்சியம் வந்து வெளியேறிட்டே இருக்குது. எனவே இந்த சுண்ணாம்பை சேர்க்கும்போது, சுண்ணம் அதை சேர்க்கும்போது எலும்பு பலம் பெறுகிறது, அந்த இழப்பு தடுக்கப்படுகிறது. எனவேதான் சுண்ணா வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு என்பது முக்கியம். அது மட்டுமல்ல நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. வாதம் பித்தம் கபத்தை போக்குகிறது. வாத பித்த கபம் என்பதுதான் நமக்கு இந்த நோய் வருவதற்கே காரணம். இந்த நோய் வருவதற்கு காரணமான வாத பித்த சிலேத்துமம் என்று சொல்லக்கூடிய நிலையை சமனோடு இருக்க வேண்டும். அந்த வாத பித்த சிலேத்துமம் சமமாக இல்லாவிட்டால் இல்லாவிட்டால் நமக்கு நோய் நோய் வரு வருவதற்கு முக்கியமான காரணமே இந்த மூணு நாடி தான். நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நாட்டுப்புறத்துல நாடி படிச்சு பார்ப்பாங்க. அந்த நாடியில மூணு நாடி, எந்த நாடி இயங்குலையோ அந்த நாடிக்கு ஏற்ப சித்த மருத்துவம் கொடுப்பாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, எனவே இந்த வாத பித்த சிலேத்துமத்தை போக்கக்கூடியது அற்புதமான நிலையில் இருக்கிறது இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு. இதை எப்படி போட வேண்டும்?
அது மட்டும் இல்லை, இன்னொரு பஞ்ச பஞ்ச வாசத்தோடு போட வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். அதை அதை அதையும் பார்ப்போம். இந்த பஞ்ச வாசம் என்பது என்ன? பஞ்ச பொருள் இருக்கிறது. அந்த பஞ்ச பொருள் என்னென்ன? ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி, வால்மிளகு, பச்சை கற்பூரம். இது அஞ்சும் வந்து உங்களுக்கு பஞ்ச பொருட்கள். இந்த பஞ்ச பொருட்கள் வெற்றிலையோடு சேர்க்க சேர்க்க வேண்டும். எதை எப்போது சேர்க்க வேண்டும் அதை பற்றி பார்ப்போம். காலையில் எழுந்திரிச்சிடணும். எழுந்திரிச்சோன்னு என்ன செய்யணும்? எழுந்தவுடன் அவர் வெத்தலை வெத்தலை பாக்கு போட சொல்றாரு. காலையில பாக்கும் பாக்கு அதிகமாக இருக்கணும், வெற்றிலையும் சுண்ணாம்பும் குறைவாக இருக்க வேண்டும். ஏன் பாக்கு காலையில அதிகமாக இருக்கணும்னா, காலையில நமக்கு பித்தம் இருக்கும். தூங்கி எழுந்தவுடன் பித்தம் இருக்கும். இந்த பித்தத்தை போக்குவதற்கு இந்த பாக்கு உதவி செய்கிறது. சரி, எப்படி போடணும்? அந்த அதாவது வெத்தலை பாக்கு போட்டாச்சு. போட்டுட்டு வென்று என்ன செய்யணும்? முதலில் வரக்கூடிய சாறை துப்பிடணும். அது விஷம். அது துப்பினதுக்கு அப்புறம் மீண்டும் மென்று மென்று அதை அதில் வரும் சாறை உள்ளே உள்ளே குடித்து விட வேண்டும். சாறை மட்டும் குடிக்கணும். குடிச்சிட்டு அது வர திப்பியை துப்பிடணும். திப்பியை ஏன் துப்பணும்னா, திப்பியை வந்து உள்ளே போட்டிங்கன்னா அது வந்து நமக்கு நிறைய வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே அந்த திப்பியை நாம் துப்பி விட வேண்டும். மதியம் என்ன செய்ய வேண்டும்? மதியம் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வாதம் அதிகமாக இருக்கும். அந்த வாதத்தை போக்குவதற்கு சுண்ணாம்பு அதிகமாக வைக்கணும். வெத்தலையும் பாக்கையும் குறைச்சி போடணும். இது வந்து அதுவும் அது மட்டும் இல்லை, இதோடு ஏலக்காய் காலையில் வந்து பஞ்சவாசனை கிடையாது, மதியம் பஞ்சவாசனை, இரவு பஞ்சவாசனை. அது என்ன பஞ்ச அதாவது அது வந்து ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி, வால் மிளகு, பச்சை கற்பூரம் இதை வந்து சேர்த்துக்கணும். இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா மதியானம் இந்த வாதம் என்கின்ற ஒரு அந்த நிலை சமனாக இருக்கும். சரியா? இந்த வாதம் முடிஞ்சு போச்சு. அடுத்து இரவுல வந்து என்ன செய்யணும்? இரவுல வந்து வெற்றிலை அதிகமாக இருக்கணும். ஏன்னா இரவுல வந்து கபம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை இருக்கும். அந்த கபத்தை போக்குவதற்கு வெற்றிலை அதிகமாக சேர்க்க வேண்டும். அந்த வெற்றிலை அதிகமாக சேர்த்து விட்டு மற்ற இரண்டையும் சுண்ணாம்பையும் பாக்கையும் குறைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அந்த அந்த இது அந்த கலவை. சரியா? இந்த ஏலக்காயில் என்ன இருக்குங்க? ஏலக்காயில இந்த பஞ்சவாசனம் முறை பார்ப்போம். ஏலக்காய் வந்து ஆக்சிஜன் நிரம்பி இருக்கு. அது நமக்கு தேவையான பிராண காற்று நிறைய இருக்கு. பிபியை குறைக்குது, சுகரை குறைக்குது, கொழுப்பை குறைக்குது. சரியா? ஹார்ட் அட்டாக் வருவதை தடுப்பதற்கு முக்கிய மூலக்கூறாக இந்த ஏலக்காயில் இருக்குது. அடுத்து கிராம்பு. கிராம்பு என்ன செய்யுது? நமக்கு உடலில் வலி, வீக்கம், மலச்சிக்கல் இதெல்லாம் நிறைய செரிமானம் இது எல்லாமே உங்களுக்கு சரி சரிப்படுத்துது. அடுத்து ஜாதிபத்திரி என்ன பண்ணுது?
அங்கே இரும்பு இரும்பு இருக்குது. நம் உடல் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் இரும்பு வேண்டும். அதில் ஜாதிபத்திரி நிரம்பி இருக்கு. ஜாதிபத்திரி, ஜிங்கு இதெல்லாம் இங்கே இருக்குது. கிடைக்காத பொருள்கள் தான். நரம்பு மண்டலத்தையும் ஜீரண மண்டலத்தையும் இது ஒழுங்குபடுத்துது இந்த ஜாதிபத்திரி. அடுத்து வால்மிளகு. வால்மிளகு என்ன செய்யுது தெரியுமா? இன்று அதிகமான அதிக ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரக பிரச்சனை நிறைய இருக்கும். அந்த சிறுநீரக பிரச்சனை வந்து போக்குறதுக்கு கல் அடைக்கிறதுக்கு அடைக்கிறது இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து சிறந்த மருந்து இந்த வால்மிளகு. அடுத்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் என்ன செய்யுது? சுவாச பிரச்சனையை நமக்கு நீக்குது, கிருமி தொற்று வராது. இது இது வந்து நீங்கள் சுருக்கமாக புரிஞ்சுங்க. இன்னும் டீட்டெயிலாக இன்னொரு பதிவில் பார்ப்போம். இந்த அற்புதமான பஞ்ச அந்த பஞ்ச பொருளை கொண்டு வெற்றிலை பாக்கு போடும்போது நமக்கு எவ்வளோ வியாதி தீருது. இது வந்து ரொம்ப சுலபமானது. நீங்கள் போய் ஆங்கில மருத்துவமோ எதுவுமே செய்ய வேண்டாம். இதை நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டீங்கன்னா ஆயுள் நீடிக்கும். ஏன்னா ஆகாசம் இருக்குது வெற்றிலையில். அந்த வெற்றிலையில் ஆகாசம் இருக்கும்போது ஆயுள் நீடிக்கும். எனவே வள்ளல் பெருமான் அருளிய இந்த அற்புதமான வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு வாத வாத பித்த கபம் என்று சொல்லக்கூடிய காலையில் பித்தம், மதியம் வாதம், இரவில் கபம், இதை மூன்றும் நீக்குவதற்கு அழகான மருத்துவம் கொடுத்திருக்கார் வள்ளல் பெருமான். எனவே அந்த வெற்றிலை பாக்கு மகத்துவத்தை உணர்ந்து தொடர்ந்து வெற்றிலை பாக்கு அனைத்து நபர்களும் போடலாம். போட்டு இன்பம் காண்போம், வியாதிய நோயற்று வாழ்வோம். இந்த நோயற்று வாழ்வதற்கு வழி சொன்ன வள்ளல் பெருமானை வாழ்த்தி வணங்கி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். இன்னொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். சந்தித்துக் கொண்டே இருப்போம் நண்பர்களே, வாருங்கள்.